திருவோண நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ_ஜென்ம_பந்த_நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது என்னன்னு கேட்டால், ஆயிலி நட்சத்திரம்தான் உங்கள் பூர்வ_ஜென்ம_பந்த_நட்சத்திரம். யார் ஒருவர் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஆயிலி நட்சத்திரம் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கொடுத்த நட்சத்திரம். என்னைக்கு ஆயிலி நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு முழுமையான ஆசீர்வாதம். மாதம் மாதம் முன்னோர்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்து முன்னாடி நின்று செய்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை அந்த நட்சத்திரக்கார ஆயிலி நட்சத்திரக்காரே நம்ம கூட முன்னாடி நின்று ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அது அதை விட நல்லாயிருக்கும். ஒரு இடம் தடம், வீடு வாசல், சொத்து சுகம் எல்லாமே அவங்கள வச்சு முன்னாடி நின்று வாங்குங்க, அது அசுர வளர்ச்சிக்கு வரும். ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருவர் அந்த ஆசீர்வாதம் வந்துருச்சுனாலே, ஆயிலி நட்சத்திரம் யார்? ஆதிகேசவன். இரண்டு பாம்புகளும் பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய ஆதிகேசவன். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு பக்கத்தில் பவானி என்பது பவானி சேகர். பவானின்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோவில் அங்கே இருக்குது. சங்கமேஸ்வரர் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், சங்கமேஸ்வரர் பவானி சங்கமேஸ்வரர்னு போடுங்க. அந்த சங்கமேஸ்வரர் கோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 நதியும் ஒன்றா சேர்ந்து சங்கமிக்கிறதுனால அந்த கோவிலுக்கு பேர் சங்கமேஸ்வரர். அந்த கோவிலுக்குள்ளே ஆதிகேசவன் இருக்கார். இவர் தான் தானாக வளர்ந்த சுயம்பு மாதிரி. அதனால் அந்த கோவிலில் போய் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு சுவாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆயிலி நட்சத்திரத்தினுடைய ஆசீர்வாதம் ஜாதகருக்கு பிரமாதமாக கிடைக்கும். இதை செய்து பாருங்கள், வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.